இந்த வீடியோ பாருங்க. இந்த ஒரு செக்யூரிட்டி இந்த பெண் வயித்துல குண்டூசி வச்சு குத்துறான். ஏன்னா அந்த பொண்ணு மாசமா இருக்கிற மாதிரி நடிக்கிறா. இந்த செக்யூரிட்டி ஓடி போய் மறைவான இடத்துல இருந்து வீடியோ எடுக்கிறான். இந்த பெண் எந்திரிச்சிட்டு வயித்தை பார்க்கிறா. தண்ணி ஃபுல்லா லீக் ஆயிருச்சு. இது யார் பண்ணனா அப்படின்னு சொல்லி அங்கிட்டு இங்கிட்டுமா பாக்குறா. அடுத்து அவனுடைய கணவர் சவுண்டு போறான், நீ எங்க இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த பெண் உடனே என்ன செய்யறான்னா பக்கத்துல இருந்த பில்லோவை எடுத்து வயித்துல வைக்கிறா. இதையும் அந்த செக்யூரிட்டி வீடியோ எடுத்துட்டு இருக்கான். அவனுடைய கணவர் பக்கத்துல வந்துட்டு நீ இங்கதான் இருக்கியா, உன்னை காணோம் சொல்லி நான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கட்டி பிடிக்கிறான். அந்த நேரத்துல ஏதோ டிஃப்ரெண்டா தெரிஞ்ச உடனே அவன் கீழே குனிஞ்சு பாக்குறான், தண்ணி வடியுது. இவன் உடனே என்ன பண்றான்னா இவன் பார்த்துட்டானா அப்படின்னு சொல்லி வயிறு வலிக்கிற மாதிரி நடிக்கிறான். என்னால முடியல அப்படின்னு சொல்றான். இவன் அந்த பக்கம் திரும்பிட்டு யாராவது வாங்க அப்படின்னு சொல்றான். யாருமே வர்ற மாதிரி தெரியல. இவன் என்ன சொல்றான்னு வெளியில போய் யாராவது கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே இவன் என்ன செய்யறான்னா உடனே கிளம்பி போறான். இதை யார் பண்ணனா அப்படின்னு சொல்லி அங்கிட்டு திரும்பி பாக்குறான். இந்த செக்யூரிட்டி நிக்கிறான். இதெல்லாம் நீ தான் பண்ணனியா அப்படின்னு சொல்லி அவனோட சட்டையை பிடிச்சி கேட்கிறான். உன் வேலையை மட்டும் பாரு, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம் அப்படின்னு இவ சொல்றா. இந்த செக்யூரிட்டி சொல்றா, நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே இந்த மொபைல் தானே வீடியோ எடுத்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த மொபைலை வாங்கி அங்க உள்ள ஸ்விம்மிங் பூல்ல தூக்கி போடுறா. இந்த செக்யூரிட்டி அந்த ஸ்விம்மிங் பூல்ல குதிக்கிறான். அந்த நேரத்துல இவளுடைய கணவர் வந்துட்டு வா ஹாஸ்பிட்டல் போலாம் அப்படின்னு சொல்லி கார்ல உட்கார வைக்கிறான். இந்த செக்யூரிட்டி ஓடி வந்து இவளுடைய கார்ல டிக்கில ஏறிட்டான். அடுத்து இவளுடைய கணவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண பின்னாடி ட்ரீட்மெண்ட் விஷயமா டாக்டரை பார்க்க போறான். இவ உடனே எந்திரிச்சு வயிற்றுல உள்ள அந்த பில்லோவை எடுத்து கீழே தூக்கி போடுறா. இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கும் போது அந்த பக்கமா இருந்த ஒரு சவுண்ட் வருது. இவ உடனே டக்குன்னு என்ன செய்யறான்னா அங்க இருந்த டாக்டர் ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிட்டா. அடுத்து அங்க வந்து ஒரு பொண்ணு டாக்டர் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி கொடுக்குறா. இதான் வாய்ப்பு அப்படின்னு சொல்லி இவ குழந்தை வாங்கிட்டா. நீங்க வேற ஒரு டாக்டர் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே இவ போயிட்டா. அடுத்து அவளுடைய கணவர் கூட போன டாக்டர் வர்றாங்க. அதை காட்டி குழந்தை பத்துட்டீங்களா அப்படின்னு கேட்க ஆமா அப்படின்னு சொல்றா. இவளுக்கு ஒண்ணுமே புரியாம நிக்கிறா. அந்த நேரத்துல இவளுடைய கணவர் வர்றான். பேபி நீ குழந்தை பெத்துக்கிட்டியா, நான் வச்சுக்கிறேன் தா அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். இல்ல நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்னை தூக்கி விடு அப்படின்னு சொல்றான். அந்த டாக்டர் ஒண்ணுமே புரியாம நிக்கிறாங்க. அந்த நேரமா அந்த குழந்தையோடைய அம்மா அங்க வர்றாங்க. என்னோட குழந்தை பத்திரமா இருக்கல அப்படின்னு கேட்க குழந்தை எனக்கு ஒண்ணும் புரியல அப்படின்னு இவ சொல்றா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் இங்க வந்த ஒரு லேடி டாக்டர் உட்கார்ந்து இருந்தாங்க, உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி குழந்தைய கையில கொடுத்தேன் அப்படின்னு சொன்ன உடனே ஓ அதுவா அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் கூட்டிட்டு போறா. அடுத்து இவளுடைய கணவர் வந்து மனைவியை கூட்டிட்டு போயிட்டு இருக்கான். அந்த நேரமா அவன் கார்ல உள்ள டிக்கி ஓப்பன் ஆகுது. என்னன்னு பார்த்தா அந்த செக்யூரிட்டி டக்குன்னு வெளியில வர்றான். இவன் கேட்கிறான் நீ என்ன இதுல இருந்து வர்ற அப்படின்னு கேட்ட உடனே இவன் உண்மையை சொல்றான். உன்னோட ஒய்ஃப் மாசமா இருக்கிற மாதிரி உன்னை ஏமாத்துறா அப்படின்னு சொல்றான். இவன் என்ன சொல்றான், இவன் பொய் சொல்றான். வீட்டுல சில பொருட்கள் காணாமல் போனதுக்கு இவன் தான் காரணம், நான் பார்த்தேன் அப்படின்னு இவன் சொல்றான். அந்த நேரத்துல அந்த குழந்தையோட அம்மா வந்து இது என்னுடைய குழந்தை, என்னுடைய குழந்தைய கொடு அப்படின்னு சொல்லி இவ கேட்கிறா. இவன் என்ன சொல்றான், நான் தரமாட்டேன், இது என்னுடைய குழந்தை அப்படின்னு இவ சொல்றா. இவனுடைய கணவர் சொல்றான் உன்னுடைய குழந்தைக்கு என்ன பொறுப்பு அப்படின்னு கேட்ட உடனே அந்த நேரத்துல அந்த செக்யூரிட்டி சொல்றா எங்கிட்ட இருக்கு பொறுப்பு அப்படின்னு சொல்லி அந்த மொபைல்ல உள்ள வீடியோ காட்டுறான். உடனே அந்த குழந்தையை வாங்கி என்ன செய்யறான், அந்த குழந்தையோட அம்மா கிட்ட கொடுக்குறான். உடனே இவளுடைய கணவர் என்ன சொல்றான்னா நீ இங்கே இரு, வீட்டுக்கே வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு ஆனா காரை எடுத்துட்டு கிளம்புறான்.